குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, ஆனால் டாஸ்மாக்கில் தண்ணீர் ஆறு ஓடுகிறது என திண்டுக்கல் அதிமுக வேட்பாளர் முகமது முபாரக் விமர்சித்துள்ளார். ஒட்டன்சத்திரம் மஞ்சநாயக்கன்பட்டியில் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளரும் SDPI கட்சியின் மாநில தலைவருமான முகமது முபாரக் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எனவும் ஆனால் டாஸ்மாக்கில் தண்ணீர் ஆறு ஓடுகிறது என்றும் விமர்சித்தார். தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்றவுடன் ஒட்டன்சத்திரம் பகுதியில் குளிர்சாதன கிடங்கு அமைத்து தருவதாக உறுதியளித்தார். மகளிருக்கு தரக்கூடிய 1000 ரூபாய் இப்பகுதியில் பெரும்பாலான மகளிருக்கு கிடைக்கவில்லை எனவும் முகமது முபாரக் குறிப்பிட்டார்.
தமிழ்நாடு தண்ணியில மிதந்துட்டு இருக்கு, நமக்கு இங்க குடிக்க தண்ணி இல்லை, ஆனால் தமிழகமே தண்ணியில டாஸ்மாக் தண்ணியில மிதக்கிறது என்று சொல்லுகிற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. இங்கு இருக்கிற மாவட்டத்துடைய அமைச்சர் இந்த மாவட்டத்தையும் இந்த தொகுதியையும் கைவிட்டு விட்டார். அவருக்கு மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. இங்கிருந்து உற்பத்தியாகிற அந்த காய்கறிகள் எல்லா இடங்களுக்கும் செல்லுகிறது, ஆனால் அதை பதப்படுத்தி வைக்கிற வசதிகள் இங்கே இல்லை. நான் பாராளுமன்ற உறுப்பினராக நான் வெற்றி பெற்றால் அந்த காய்கறிகள் எல்லாம் பாதுகாத்து வைக்கிற குளிர்சாதன வசதிகளை செய்து தருவதற்கான நடவடிக்கைகளை முதல் கட்டமாக நான் செய்வேன் என்று சொல்லி ஒட்டன்சத்திரம் தொகுதியுடைய மக்களிடத்தில் நான் வாக்குறுதியாக அளித்திருக்கிறேன்.